கிறிஸ்தவர்கள் கடும் கண்டனம். கும்பகோணம் அரசு பொது மருத்துவமனையில் இன்று நோயாளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் கிறிஸ்தவ போதகர்கள் பைபிள் புத்தகத்தை வழங்கியுள்ளனர். பொதுமக்களுக்கு வழங்கிய பைபிள் புத்தகத்தை வாங்கி அதனை இந்து மக்கள் கட்சியின் செயலாளர் குருமூர்த்தி என்பவர் அங்குள்ள குப்பை தொட்டியில் பைபிளை வீசிய காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு மதத்தினரின் மனதை புண்படுத்தும் வகையில் நடந்து கொண்டதாக குருமூர்த்தியை காவல் நிலையம் அழைத்து சென்று கும்பகோணம் கிழக்கு காவல் நிலையத்தார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவத்தால் அரசு மருத்துவமனை வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் நிலவியது. இதனை கண்ட கிறிஸ்தவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். வேதத்தை சேதப்படுத்தியதற்காகவும் மற்ற மதத்தை இழிவுபடுத்த முயற்சித்த இந்த நபருக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியில் கடும் கண்டனங்கள் எழுந்துள்ளது. இது போன்ற செயலில் ஈடுபட்ட இவருக்காக ஜெபிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் இந்திய சட்டத்தின்படி சுவிசேஷம் அறிவிக்க எந்த ஒரு தடையும் கிடையாது என அறிந்தும் குருமூர்த்தி என்பவர் இது போன்ற வேதத்தை கொடுக்கக்கூடாது என கோரிக்கை வைப்பதாக கூறி வீடியோ வாயிலாக அவர் தெரிவித்திருப்பது வேடிக்கையாக உள்ளது.
கும்பகோணம் அரசு மருத்துவமனையிலே மதம் மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பாக கிறிஸ்துவ அமைப்புகள் புதிய ஏற்பாடு என்ற புத்தகத்தை இன்று நோயாளிகளுக்கு வழங்கி மதம் மாற சொல்லி வற்புறுத்தி வருகின்றனர். இதை அறிந்த நாங்கள் இதை தடுப்பதற்காக இங்கே வந்துள்ளோம். அரசு அலுவலகங்களே மதம் மாற்றம் செய்வது என்பது கடுமையான தண்டனைக்குரியது. இதை தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த நேரத்தில் வைக்கின்றோம்.